Welcome to my channel. இந்த vlog வந்துட்டு என்னுடைய ஒரு one day full day vlog தான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் வந்து குக்கிங் வேலையை நேரமாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கு போட்டு பொரியல், பாசிப்பருப்பு கடைஞ்சி ரசம் வச்சு வாழைக்காய் பொரியல், இதுதான் அன்றைக்கி ஸ்பெஷல் மெனுவாக பண்ணியிருந்தேன். மார்னிங் டிஃபன் எதுவும் செய்யாதனால லஞ்சை மார்னிங்க்கும் நான் லஞ்சுக்கும் சேர்த்து ஒரே சமையலாக பண்ணிட்டேன். இந்த கத்திரிக்காய் பொரியல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு காம்பினேஷனில் செய்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். உருளைக்கிழங்கும் அதே மாதிரி ஸ்கின்னெல்லாம் பீல் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு எடுத்து வச்சுக்கணும். இது தண்ணியில் போட்டதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு, இதுக்கு வந்து காரம் வந்து வெறும் பச்சை மிளகா மட்டும்தான், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு நல்லா வதங்கினோடனே தண்ணியிலேருந்து அந்த கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பெரட்டி வேக வச்சு தேங்காய் போட்டு எடுத்தோம்னா கத்திரிக்காய் பொரியல் ரெடி. இது வந்து சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், சாப்பாடு கூட பிசைஞ்சும் சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதை ரெடி பண்ணி வச்சுட்டு பாசிப்பயிறு வந்துட்டு நைட்டே நான் வந்துட்டு வறுத்து வச்சுருந்தேன். பச்சை பாசிப்பயிறு வந்துட்டு பச்சைப்பயிறு அதை வந்துட்டு நல்லா சிம்மில் வச்சு வறுத்து வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் வந்து குக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ வறுத்துட்டேன். எனக்கு வந்து அந்த ஆரிக்கல்ல வந்து வைக்க தெரியாது, அதனால் மிக்சியில் போட்டு ஒரு 2 பல்ஸ் மோடு மட்டும் விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டாக உடஞ்சிரும். ஸோ பருப்பு வந்து சீக்கிரமாக வெந்துடும். நான் வந்து இருக்கிற அந்த தோல்லாம் எதுவுமே க்ளீன் பண்ண மாட்டேன், அப்படியே போட்டு செஞ்சுருவேன். அதுக்கு வந்து அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தண்ணி கொதிக்க வச்சு இந்த பல்ஸ் மோடில் வச்ச பாசிப்பயிரை வந்து தண்ணியில் போட்டோன்னா பருப்பு வெந்துட்டுருக்கும். இதில் வந்துட்டு ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சம் ஜீரகம், மிளகு இதெல்லாமே போட்டு வேக வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வெந்துடும். கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டோம் அப்படின்னா இது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் பருப்பு வெந்துட்டுருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து வாழைக்காய் பொரியலுக்கு வந்துட்டு வாழைக்காயை வந்து இந்த மாதிரி டாப் எட்ஜும் பாட்டம் எட்ஜும் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வேக வைக்கணும். ஆக்சுவலாக நம்ம வாழைக்காய் வந்து ஸ்கின்னெல்லாம் பீல் பண்ணிவிட்டு கட் பண்ணி தான் வேக வைப்போம். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொதிக்க வச்சு இந்த மாதிரி வாழைக்காயை வந்து தண்ணியில் போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ் அதுக்கப்புறம் நம்ம வந்து செக் பண்ணோம்னா காய் வந்து வெந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு வேகலைன்னா மறுபடியும் கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும்.
இது வந்து யூஸ்வலாக செய்கிற பொரியல் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை ஆற வச்சு அந்த தோலை வந்து நம்ம இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கணும். ரொம்ப காய் வெந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து கேரட் துருவுறது நம்ம துருவ போகிறோம், அதுக்கு வந்து வராது. காய் வந்து ரொம்பவும் வேகக்கூடாது, வேகாமல் இருக்கக்கூடாது. கரெக்டாக அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கணும். அதனால் நம்ம அடிக்கடி காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வாழைக்காயை வேக வச்ச வாழைக்காயில் இருக்கிற தோல் எல்லாமே எடுத்துகிட்டு சீவணும். ஸோ இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா பருப்பு குழம்பு வந்து வெந்துருச்சு. பருப்பு எடுத்து நல்லா கடைஞ்சி வச்சுட்டு பாத்திரத்தில் வந்து எண்ணெய், கடுகு, வரமிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாமே போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு வேக வச்சு கடைஞ்ச பருப்பை வந்து அதில் ஊற்றி கொதிக்க வச்சு உப்பு பார்த்து இறக்கணும் அப்படின்னா பச்சைப்பயிறு குழம்பு ரெடி. தக்காளி வந்து உங்களுக்கு ஆப்ஷன், வேணுன்னா போட்டுக்கலாம், வேணான்ட்டு விட்டுக்கலாம். எனக்கு வந்து தக்காளி ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னால நான் போட்டேன். ஸோ அது ஒரு பக்கம் அடுப்பில் தாளித்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சோம் இல்லையா வாழைக்காய், அதை வந்து இந்த மாதிரி பீட்ரூட் சீவணும் அப்படின்னா நல்லா மெலிசாக நம்ம கேரட்டு சீவுற மாதிரி அந்த மாதிரி மெலிசாக விடும். ஸோ இதை தான் வந்து நம்ம தாளித்து வைக்க போகிறோம். ஸோ இது பிட்வீன் கேப்பில் பார்த்திங்கன்னா குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு நம்ம இறக்கி வச்சுட்டு அடுத்த ஒர்க் பார்க்கலாம். இப்படி தான் இருக்கும் நம்ம வாழைக்காய் வந்து திருவுனது பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபோன் வியூவில் பார்த்தா தேங்காய் திருவி வச்ச மாதிரி இருக்கும், பட் அது வந்து வாழைக்காய் தான். ஸோ அது வறுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம துருவி வச்சுருக்கூடிய வாழைக்காய் அதையும் போட்டு நல்லா பரட்டிட்டு உப்பு செக் பண்ணிடணும். தேங்காய் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா நம்ம துருவின தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம அதோட மட்டும் வச்சுக்கலாம். யூஸ்வலாக சாப்பிட்ற டேஸ்ட் இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா உதுத்து போட்டு ரொம்ப போட்டு கரண்டியில் கிளறணும் அப்படின்னா அதை வந்து மேஷ் பண்ண மாதிரி ஆயிரும், உதிரி உதிரியாக இருக்காது. அதனால் கரெக்டாக கிளறி விட்டு இல்லைன்னா நல்லா குலுக்கி விட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிடணும்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்துச்சு. வெளியில் போயிட்டு வரும்போது நல்லா செம்ம வெயில். அதனால் வர வழியிலேயே ஒரு கரும்பு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தோம். நான் வந்து பார்த்திங்கன்னா கிரைண்டர் வந்து ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ வீட்டில் இருக்கிற பழைய கிரைண்டர் வந்து ரொம்ப மாவு அரைக்க ரொம்ப லேட் ஆகுது, அது கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னால பட்டர்ஃப்ளை கம்பெனியில் ரைனோ அப்படிங்கிற மாடல் தான் நான் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன். புது கிரைண்டர் வாங்கிட்டு வந்து மாவு அரைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி ஊற வச்சுருந்தேன். இதில் எக்ஸ்ட்ரா செட்டப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் திருவுறதும் அதுக்கு மேலே அந்த சேஃப்டி லாக் மூடியும், தேங்காய் வந்து கிரைண்டரில் வச்சு திருவும் போது அது கீழே ஸ்டோர் பண்ணுறதுக்கு அந்த பிளாஸ்டிக் அந்த லிட்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது கூட பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பிசைறதுக்கான எக்ஸ்ட்ரா அட்டாச்மெண்ட்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நான் வீடியோவில் வந்துட்டு சப்பாத்தி மாவு எப்படி பிசைறது இதில் அப்படின்னு யூஸ் பண்ணி காட்டுறேன். ஸோ புது கிரைண்டர் வாங்கி மாவு ஆட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உளுந்தெல்லாம் ஊற வச்சாச்சு. ஸோ வரும்போது சிக்கன் எடுத்து வந்துடணும் அப்படிங்கனால நைட்டு டின்னருக்கு தான் வந்துட்டு நாட்டுக்கோழி தண்ணி குழம்பும் சிக்கன் வறுவலும் செஞ்சுருந்தோம். ஸோ எங்களுக்கு வந்து இப்படி தான் எனக்கு இந்த ஒன் டே vlog போச்சு. கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.